அப்புறம் ஹீரோயின் சரி நம்மளோட வாழ்க்கை இந்த ஸ்கூலில் நம்ம தான் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு வாழ ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இந்த ஹஜா வரா. ஹஜா வந்துட்டு என்ன இது உனக்கு வந்து ட்ரெய்லர் தான்மா, இன்னும் மெயின் பிக்சர் நீ பார்க்க வேண்டியது நிறையா இருக்குது அப்படிங்கிறாங்க. என்னையவே அன்றைக்கி மாலில் வச்சு அடித்து கட்டு போட வச்சுட்டேல, பேண்டேட் போட வச்சுட்டேல, இனி welcome to our school, இனிமேல் தான் உனக்கு இருக்குது இந்த ஸ்கூலில் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் முன்னாடியும் அவங்கள அடிக்க போகிறாங்க. ஹீரோயின் முடிஞ்சுது, நம்ம வாழ்க்கையே முடிஞ்சுது, ஓரளவுக்கு நல்லா படித்து வாழ்க்கையில் முன்னேறலான்னு விடுறாங்களா அப்படின்னு நினச்சிட்டு டக்குன்னு அவளை தள்ளி விட்டுட்டு அங்கேருந்து ஓடுறாங்க ஹீரோயின். அப்போ டக்குன்னு ஒரு பொண்ணு ஒரு ரூம்குள்ளே இழுத்து நம்ம ஹீரோயினை அங்கேருந்து காப்பாற்றுறா. இவ பேர் ஷியோன். ஷியோன் வந்துட்டு நம்ம ஹீரோயினை காப்பாற்றிட்டு இந்த ஸ்கூலே அப்படித்தான், இந்த உன்னோட ஷூவை வச்சு தானே புள்ளி பண்ணுறாங்க, அதை விட இப்போதைக்கு நீ இந்த ஷூவை போட்டுக்கோன்னு சொல்கிறாங்க, thank you, நீ எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் பேச ஆரம்பிக்கிறாங்க. பரவாயில்ல விடு, இந்த ஸ்கூலே அப்படி தான், பணக்காரங்களை ஒரு மாதிரியும் ஏழைங்களை ஒரு மாதிரியும் தான் ட்ரீட் பண்ணுவாங்க. இங்கே பார்த்தியா இதுக்குன்னு ஒரு குரூப்பே இருக்குது, இதில் எல்லா பணக்காரங்களும் இருப்பாங்க, ஓரளவுக்கு கம்மியானவங்க இல்லை ஏழைங்களை பொறுத்து இப்படி தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. Thank you, இந்த ஸ்கூல்லேயே ஓரளவுக்கு நீங்களாச்சும் ஆறுதலாக இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் வந்து thanks சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் வெளியே போகிறாங்க. அப்பயும் அந்த மலைக்குரங்குங்க விடல, டேய் நீங்கள் இன்னுமாடா போகலைன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் பயப்படுறாங்க. எல்லாருமே வந்து ஹீரோயினை எப்படி அடிக்கலான்னு தான் பார்த்துட்ருக்காங்க.
அப்போ ஹீரோயின் வந்துட்டு விடுறாங்க, உங்களால் சும்மா விட மாட்டேன், வீடியோ எடுத்து நான் வந்து நெட்டில் விட்டு உங்களை எல்லாரையுமே வந்து ரேக்கிங் கேஸில் உள்ள தள்ளுறேன் பாருன்னொன்னே எல்லோரும் சிரிக்கிறாங்க. உங்கள் எல்லாருக்கும் வேலையே இல்லையா, எங்களை மாதிரி பணக்கார பசங்களை உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறதுக்காக கிட்ட வராங்க. ஹீரோயினுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. டக்குன்னு அந்த ஸ்டெப் மாடியிலேருந்து குதிச்சிடுறாங்க. கரெக்டாக கீழே விழுகும்போது அந்த ரெப்பை வந்து அப்படியே இன்ட்ரடியூஸ் பண்ணார்ல, அவர் வந்து பிடிச்சிடுறாரு. நம்ம ஹீரோயினா அவர் காப்பாற்றுறோன்னா ஸ்கூலே என்ன இவரை போய் இவன் காப்பாற்றுறான் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ஹஜாவுக்கு ரொம்பவே காண்டு. ஏன்னா ஹஜாவும் அந்த ரெப்பும் சின்ன வயசுலேருந்தே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு, அதனால தான் இப்படி இருக்கா. அவள் அங்கேருந்து கிளம்பி நேராக ஒரு டின்னருக்கு போகிறா. யார் கூடனா அவங்க அப்பா கூடயும் அவங்க அப்பாவோட செகண்ட் ஒய்ஃப் கூடயும். அவளுக்கு அவங்க அப்பாவோட செகண்ட் ஒய்ஃபை சுத்தமாக பிடிக்காது. ஏன்னா அவங்க அம்மாவை ஏமாற்றிட்டு அவங்க அப்பா இப்படி இருக்கார், அதனால அவளுக்கு ரொம்பவே கோவம். அண்ட் இந்த மீட்டிங்கில் அவளுக்கு என்ன தெரிய வருதுன்னா அந்த செகண்ட் ஒய்ஃப் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு வேறு தெரிய வருது. செம்ம கோவமாயி நீ எல்லாம் ஒரு அப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. ஹஜா போய் அவங்களோட ஒரிஜினல் அம்மாவை போய் மீட் பண்ணுறாங்க. அவங்க அம்மாவுக்கு உடம்பு வேறு சரியில்லை. அவங்க அப்பா செகண்ட் மேரேஜ் பண்ணதுலேருந்து ஒரு மாதிரி வேறு ஆகிட்டாங்களா. அவங்க அம்மாவோட நிலைமையை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. என்ன தான் கோடீஸ்வரியாக இருந்தாலும் அவங்களுக்கு எவ்வளோ ஒரு கஷ்டம் பாருங்கள். எங்கள் ஹீரோயினும் அந்த ரெப்போ மாடியில் உட்காந்துருக்காங்க. ரொம்ப thanks, எல்லோரும் முன்னாடி நீங்கள் என்னை வந்து காப்பாற்றிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் பரவாயில்ல என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடிபடத்துக்கு மருந்தெல்லாம் போட்டு விட்றாங்க. அப்போ ஹீரோயினுக்கு வாவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஒரு நல்ல ஃபீலிங் வருது.
நம்ம ஹீரோனுக்கு பிடிக்கிற மாதிரி ஃபீலிங் வர வர இவர் கேட்குறாரு, எனக்கு தெரியும் நீ அந்த கொலையை நேரில் பார்த்து அதனால தான் இந்த ஸ்கூலில் சேர்ந்தேன்னு, எனக்கு எப்படி தெரியும்னு பார்க்குறியா, நான் அந்த ஸ்கூல் பிரின்சிபலோட பையன், ஸோ அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை, பட் நீ சொல்லு யார் கொன்னா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஹீரோனுக்கு அந்த ஃபீலிங்ஸில் டைங்கன் ஆஃப் ஆகி, ஓ அப்போ உனக்கு ஒரு காரணம் இருந்திருக்கு, அதனால தான் என்னை காப்பாற்றி இங்கே கூட்டி வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, சொன்னால் புரிஞ்சுக்கோ, நான் ஏன் இவ்வளோ கேட்குறேன்னா அவள் என்னோடய லவ்வர், நான் அவளை ரொம்ப சின்சியராக லவ் பண்ணேன், அவள் செத்துட்டா, அவளை கொலை பண்ணவங்க யாருன்னு எனக்கு தெரிய வேணாமானோடனே ஹீரோயின் இருந்துட்டு ஓ அப்படியா சரின்னு சொல்கிறாங்க. டக்குன்னு அவங்களுக்கு இன்னொரு யோசனை கூட வருது, சரி நான் உங்ககிட்ட சொல்கிறேன், ஆனால் அதுக்கு எனக்கு என்ன தர அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவர் ஒரு மாதிரி முழிக்கிறாங்க. ஹீரோ ஒரு மாஸ்டர் பிளான் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஸ்கூலில் எல்லோரும் என்னை ரொம்பவே டார்ச்சர் பண்ணுறாங்க, அதுக்கு நீ இந்த ஸ்கூல் பிரின்சிபலோட பையனை வேறு சொல்கிற, அதனால் நம்ம ரெண்டு பேர் லவ் பண்ணுறோன்னு சொன்னால் உனக்கு பயந்துட்டே என்னை யாரும் கஷ்டப்படுத்த மாட்டாங்கல்ல, ஸோ நீ அதுக்கு ஒத்துக்கிட்டேன்னா நான் கொஞ்சம் நல்லா சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த ரெப்பும் ஒத்துக்கிறாரு. ஸோ நம்ம ஹீரோயின் கேட்ட மாதிரியே அவரும் ஒத்துக்கிட்டனால ரெண்டு பேருமே வந்து ஸ்கூலுக்குள்ளே டேட் பண்ணுற மாதிரி வராங்க. அங்கே இருக்கவங்களுக்கெல்லாம் பயங்கர ஷாக்கு, என்னது இவளை போய் இவன் டேட் பண்ணுறானா, இவனுக்கு என்னாச்சு, அவள் அழகாவே இல்லை, இவன் இவ்வளோ சூப்பராக இருக்கான், இவ்வளோ பணக்காரன் போய் அவளை லவ் பண்ணுறான்னு சொல்லிட்டு ஸ்கூல் ஃபுல்லாக ஒரே காசிப்பு தான். கிளாஸில் போய் உட்காந்தோன்னே கூட படிக்கிறவளுக்குலாம் நீ எப்படி அவன் கூட இருக்க, சும்மா தானே ரெண்டு பேரும் ஒன்றா வந்தீங்க, இவளுக்கு மேபி லிஃப்ட் கொடுத்துருப்பான் அவன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படி தான் நீ நினச்சிட்டு இருக்கியா, ஆனால் அதெல்லாம் கிடையாது, நாங்கள் ரெண்டு பேரும் டேட் பண்ணுறோம், ஸோ நான் அவன் வீட்டில் இருந்தால் அவன் கூட ஒன்றா வரேன் அப்படின்னு சொன்னோன்னே எல்லோரும் ஷாக் ஆயிடுறாங்க. ஸோ அவளுக்கு இருந்துட்டு சரி அப்படியா, சரி நாங்கள்லாம் பார்ட்டிஸ் வைப்போம், அதில் உன்ன மாதிரி ஆளுங்கள்லாம் கூப்பிட மாட்டோம், பட் நீ இப்போ அவனோட லவ்வருங்கிறனால நான் உங்களை கூப்பிட்டு தான் ஆகணும், சரி எங்களோட ஒரு பார்ட்டி இருக்குது வா அப்படிங்கிறாங்க. ஹீரோயினுக்கு ஃபஸ்ட்டு இன்ட்ரெஸ்ட் இல்லை, பட் ஹீரோட ஃப்ரெண்டு ஏய் இதெல்லாம் செம்ம சான்ஸ்டி, நம்ம மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் கிடைக்காது, அவளுக்கு சொன்னதெல்லாம் உண்மை தான், ஜாலியாக போய் என்ஜாய் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ஹீரோயின்ட்டு அந்த பார்ட்டிக்கு போடுற மாதிரி ட்ரெஸ் எல்லாம் இல்லைல்ல, ஸோ அதனால் அவங்களும் அவங்க ஃப்ரெண்டும் போயிட்டு ஒரு ட்ரெஸ்ஸை வந்து வாடகைக்கு எடுக்கிறாங்க. அது ரொம்ப காஸ்ட்லியான ட்ரெஸ், வாடகையே அவ்வளோ, ஒரு சின்ன ஸ்டெயின் ஆனாலும் வந்து மொத்த காசும் பே பண்ணணும்னு சொல்லி கிளாஸ்லாம் சைன் போட்டு தான் வாங்குறாங்க. ஹீரோயினும் சரி நம்ம பத்திரமா பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு ரொம்ப அழகான ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு அந்த பார்ட்டிக்கு போகிறாங்க. அப்பா அங்கே கூப்பிட்டவங்க வேணும்ன்ட்டே ஹீரோயின் மேலே இருக்க கோவத்தில் ஹீரோயினை தள்ளி விட்டு அவங்க ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக வந்து அந்த வைனோ ஏதோ கொட்டிடுச்சு. அதுக்கு காரணமானவ இவ தான். இவ பேர் வந்து யூல்ஹி. அந்த யூல்ஹி வேறு யாரும் இல்லை, ஹீஜாவோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு தான். அவளும் ஹீஜாவும் சும்மா இல்லாமல் ஹீரோயின் மேலே இருக்கிற ஒயினையெல்லாம் ஊற்றி விட்டு அந்த ட்ரெஸ்ஸை ஃபுல்லாக ஸ்டெயின் ஆக்கிட்டா. ஹீரோயின் கோவத்தில் இருந்து சண்டை போடவும், ஆனால் அந்த ஹீஜா அவளே யூல்ஹியெல்லாம் எதுவும் சொல்லாமல் ஹீரோயினை தான் அந்த கிளப்பை விட்டு வெளியில் அனுப்புகிறாங்க. ஹீரோயின் பாவம் வந்ததுக்கு காசும் செலவாச்சு, இப்போ அந்த ட்ரெஸ்ஸுக்கும் இவங்க தான் பே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாகிறாங்க. அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போகிறாங்க. அப்போ வந்துட்டு ஹீஜாட்ட ஹீரோயின் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ஹீஜா சொல்கிறா, இங்கே பாரு, அது வெறும் ட்ரெய்லர் தான்மா, இன்னும் மெயின் பிக்சர்லாம் நிறையா இருக்குது, அந்த காசு சம்பாரிச்சு கொடுக்கவே உனக்கு ஒரு வருஷம் ஆகிடும், அதனால் ஒழுங்கா இந்த ஸ்கூலை விட்டு போயிட்டேன்னா உன்னை இப்படியே விட்டுருவேன், இல்லைன்னா மேலும் மேலும் உனக்கு நிறையா தொந்தரவு கொடுத்துட்டே இருப்பேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஹீரோயின் ஓ அப்படியா, அப்படிலாம் என்னால் அந்த ஸ்கூலை விட்டு போக முடியாது, என் வாழ்க்கையே இந்த ஸ்கூலில் தாண்டி இருக்குது, நான் இங்கே தான் இருப்பேன், நீ என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோன்னு ஹீரோயினும் கெத்தாக சொல்கிறாங்க. அதை கேட்டு இவளுக்கு காண்டாகுது.
அப்புறம் ஹீரோயின் நேராக போய் அந்த ஷியூன் இருக்காங்க இல்லையா, அந்த ஷூ கொடுத்து ஹெல்ப் பண்ணாங்கல்ல, அவங்கள போய் மீட் பண்ணுறாங்க. அப்போ இவங்க ஒரு ஐடியா சொல்கிறாங்க, நம்ம ஸ்கூலில் ஒருத்தன் இருக்கான், அவன் ஃபோட்டோலாம் எடுப்பான், ஃபோட்டோ எடுத்தாலே அவன் நிறைய காசு கொடுப்பான், நீ போய் அந்த பையன்கிட்ட பேசி ஃபோட்டோ எடுத்துக்கோயேன் அப்படிங்கிறாங்க. இவன் தான் அவன். ஸோ நம்ம ஹீரோயினுக்கு காசு வேணும்னா அதுக்கு வேண்டி வேறு வழியே இல்லாமல் அவன் சொல்கிற மாதிரிலாம் கேட்டு லூஸ்தனமாக ஃபோட்டோலாம் எடுக்கிறான். அவன் வந்து தப்பான வெப்சைட்டுக்கு ஃபோட்டோ எடுக்கிறான். இது தெரியாமல் ஹீரோயின் எடுத்துக்கிறாங்க. இதில் அவங்க நிறைய சம்பாரித்து அந்த ட்ரெஸ்ஸுக்கான காசை சரி பண்ணிடுறாங்க.
அப்போ ஹீரோயின் இருந்துட்டு அடிக்கடி அவங்களுக்கு அந்த பொண்ணு இறந்த ஞாபகமாகவே இருக்குது. டக்குன்னு அவங்க ஒரு ட்ராக்குள்ளேருந்து ஒரு செயின் எடுக்கிறாங்க. என்னென்னா அவங்க இறந்தப்போ அந்த கீழே மாட்டி இருந்ததை ஒரு செயின் எடுத்து வச்சுருக்காங்க. அந்த செயின் வேறு இவங்களுக்கு ஒரு எவிடன்ஸாக இருக்குது, யார் கொலை பண்ணா அப்படிங்கிறதுக்கு. பின்ன அந்த ஹீஜாவோட அப்பாவோட செகண்ட் ஒய்ஃப் இருக்காங்களே, அவங்க வந்து ஹீஜா ஸ்கூல்லேயே டீச்சராக வராங்க. அவங்க நல்லவங்களும் இல்லை, ரொம்பவே கெட்டவ. அவ இருந்துட்டு நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு சொன்னேன்ல, என் வயிற்றுல வளருது ஒரு ஆண் வாரிசு, ஸோ இனி உங்கள் அப்பனோட சொத்தெல்லாம் எங்களுக்கு தாண்டி, நான் வந்து அவங்க அப்பனை சும்மா கல்யாணம் பண்ண நினச்சியா, சொத்துக்காக தான் கல்யாணம் பண்ணேன் அப்படிங்கிறாங்க. அவள் ரொம்ப கெட்டவன்னு தெரிஞ்சிருச்சு. அதனால ஹீரோயினை வந்து புள்ளி பண்ண ஆரம்பிக்கிறா. ஒரு ஸ்கூல் புள்ள உன்னால் என்ன பண்ண முடியும், நான் நினச்சா என்ன வேணால் பண்ணுவேன் புரியுதான்னு சொல்லிட்டு ரொம்பவே மோசமாக பிஹேவ் பண்ணுறாங்க. அடிக்க போகிறாங்க. அப்போ நம்ம ஹீரோயின் தான் வந்து ஹீஜாவை காப்பாற்றுறாங்க. அப்போ ஹீஜா இருந்துட்டு இங்கே பாரு இதான் சுச்சுவேஷன் எடுத்துகிட்டு என் ஃபேமிலி மேட்ரை ஸ்கூல் ஃபுல்லாக சொல்லி என்னை அவமானப்படுத்த பார்க்குறேன்னு நினைக்கிறாங்க. உன்ன மாறா நான் இல்லைம்மா, நான் வந்து சும்மா உன்னை காப்பாற்ற தான் வந்தேன் புரியுதா, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஸோ ஹீஜாவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. இந்த விஷயத்தினால ஹீஜாவும் வந்துட்டு நம்ம ஹீரோயினை புள்ளி பண்ணுறதில்ல. ஸோ யாருமே இவங்களை கண்டுக்கிறதில்ல. இவங்க ஸ்கூல் வந்து ஜாலியாக எப்பயும் போல் எல்லா பசங்கள மாதிரி பீஸ்ஃபுல்லாக தான் போய்கிட்டு இருக்கு. அப்போ ரெப் இருந்துட்டு கேட்குறாரு, இந்த மாதிரி நீ சொல்லவே இல்லை யார் கொன்னாங்கன்னப்போ, இல்லை உண்மையாகவே எனக்கு தெரியல, நான் நைட்டு யார் தள்ளி விட்டாங்கன்னு பார்க்கல, நம்ம ரெண்டு பேர் சேர்ந்தே கண்டுபிடிக்கலாம்னு சொல்லிட்டு ஹீரோயினுக்கும் கில்ட்டியாக இருக்கனால ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ ஹீரோயின் ஃபோனுக்கு ஒரு வீடியோ வருது. என்னென்னா அவங்க அந்த ஃபோட்டோ போஸ்ட் கொடுத்தாங்கல்ல, அது தப்பு தப்பாக வீடியோ எடுத்து அவன் வந்து மிரட்டுறான். இந்த மாதிரி நீ எனக்கு ஒரு விஷயம் பண்ணணும், இவ்வளோ காசு கொடு, இல்லைன்னா இந்த ஃபோட்டோவை வந்து ரிலீஸ் பண்ணிடுவேன். ஹீரோயினுக்கு ஐயோ போச்சு, இது இந்த பிரச்சனை இல்லாமல் நீ அடுத்த பிரச்சனையான்னு சொல்லிட்டு கடுப்பாகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஷியூன் ஹெல்ப் பண்ணா இல்லையா, அவள் வந்து நம்பர் எழுதி கொடுத்துருந்தா, பேர் எழுதி. அந்த நம்பர் எழுதி கொடுத்ததையும் நம்ம ஹீரோயினை மாலில் ஒருத்தன் வந்து த்ரெட் பண்ணான் இல்லையா, அவனோட கையெழுத்தும் ஒரே மாதிரி இருக்குது. ஸோ அப்போ தான் ஹீரோயினுக்கு புரியுது, ஓ அப்போ நம்ம மால்லேருந்து நம்மளை ஃபாலோ பண்ணி நம்மளை துரத்திட்டு இருக்கிறது ஷியூன் தானா, அப்போ அவள் வேணும்ட்டே தான் நமக்கு தெரிஞ்சே ஹெல்ப் பண்ணுறாளா அப்படின்னு நினச்சி ஹீரோயினுக்கு இப்போ தான் புரியுது. எஸ், ஷியூன் வந்து அப்படியே போகிறா, ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்க்குறா. யாருன்னா அந்த இறந்து போனான்னு நினச்சிட்டு இருந்தோம் இல்லையா, அவளை தான். அந்த பொண்ணு இறந்து போகலாம் இல்லை, அந்த பொண்ணு கோமால தான் இருக்கா. நம்ம இறந்து போயிட்டான்னு நினச்சிட்டு இருக்கிற பொண்ணோட பெஸ்ட் ஃப்ரெண்டு தான் இந்த ஷியூன்.
இவன் ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறா அப்படிங்கிற ஒரு கண்டினியூவேஷன் பார்ப்போம். அவள் இருந்துட்டு சொல்கிறா, இந்த மாதிரி ஒரு ஃப்ளாஷ்பேக் சொல்கிறா. ஏன்னா அவளும் ரொம்ப பணக்காரியாக தான் இருந்திருக்கா. ஆனால் கொஞ்ச நாள் அவங்க பிஸ்னஸ் லாஸ் ஆகி அவள் ரொம்பவே ஏழையாயிட்டா. அதனால என்ன ஆகுதுன்னா, இந்த ஸ்கூலில் தான் ஏழையாக இருந்தால் புள்ளி பண்ணுவாங்களே. ஸோ ஹஜாவும் வந்து பணக்காரியாக இருக்கும்போது ரொம்பவே ஃப்ரெண்டாக இருக்கா. பட் ஏழை ஆனதுக்கப்புறம் ஹஜா மறுபடியும் அவள் வேலையை காட்டி அவளை ரொம்பவே எல்லார் முன்னாடியும் புள்ளி பண்ண ஆரம்பிச்சிட்டா. அதனால தான் வந்து ஷியானுக்கு நம்ம ஹஜா மேலே ரொம்பவே ஒரு கடுப்பு இருக்குது.
ஒரு கட்டத்துக்கு மேலே பொறுக்க முடியாத ஷியான் இருந்துட்டு, ஓ என்னையே இப்படி பண்ணிட்டேல, உன்னை நான் சும்மா விட மாட்டேன், உன்னை இதுக்கு ஏதாவது ஒரு வகையில் பழி வாங்கியே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹஜா கிட்ட சவால் விடுறா. இவளை பார்த்தாலே பயமாக தான் இருக்குது. அது ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் முடிஞ்சு இப்போ ப்ரெசென்ட் காட்டுறாங்க. ஹீரோயின் வந்துட்டு இவ தான் வந்துட்டு அந்த வீடியோ அனுப்பி பிளாக்மெயில் பண்ணுறாலும் நினைக்கிறா. ஏன்னா ஃபஸ்ட்லேருந்தே ஹீரோயினை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க ஷியோன் தானே உங்களுக்கு ஹேண்ட் ரைட்டிங் வச்சு தெரிஞ்சிருச்சு இல்லையா? அப்போது கேட்குறாங்க ஹீரோயின், இப்போ எதுக்கு என்ன பண்ண, ஃபஸ்ட்லேருந்தே அப்போ என்னை ஃபாலோ பண்ணுறது நீ தான், என்ன வேணும் உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ஷியோன் ஒத்துக்கிறான், ஆமாம் உன்னை வச்சு தான் நான் அந்த ஹஜாவை பழி வாங்குறேன். இப்போ வந்து என்னோடய ஃப்ரெண்டு செத்துட்டா, இவங்க உயிரோடு இருக்காங்கிறது மறைக்கிறாங்க, என் ஃப்ரெண்டு செத்துட்டா இல்லை, அவளுக்கு சாவுக்கு காரணமானவன் அந்த ஹஜா தான். ஸோ நீ வந்து ஹஜா தான் கொலை பண்ணான்னு சொல்லி எல்லார் முன்னாடியும் சொல்லிடணும். அப்போ வேணால் நான் உன் வீடியோ வந்து யாருக்கும் ஸ்ப்ரெட் ஆகாமல் விட்டுறேன். நான் என்ன லூஸாக உனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு, நான் வேணும்ன்ட்டே தான் உன்னை அவனை பற்றி தெரிஞ்சே தான் அவன்கிட்ட அனுப்பி வச்சேன். அப்போ தான் வீடியோ எடுத்து அதை நானும் வாங்கி உன்னை பிளாக்மெயில் பண்ணி ஹஜாவை மாட்ட வைக்கணும், இதாட்டி என் மாஸ்டர் பிளான்னு சொல்கிறா. இவ்வளோ பெரிய இதாக இருக்கா பாருங்க இவ, ஹஜாவை பழிவாங்க. ஹீரோயின் இருந்துட்டு என்னடா இது புது கதையாக இருக்குது, இப்போ என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறாங்க. ஹீரோயின் யோசிச்சு நடந்து போயிட்டுருக்காங்க. அப்போ காரில் கிராஸ் ஆகிற ஹஜா பார்க்குறா, நீ எங்கே இங்கே நீயும் ஏதாவது என்ன பிளாக்மெயில் பண்ண போறியா, மறுபடியும் நானே ஒரு கடுப்பில் இருக்கேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் சொல்கிறாங்க. இல்லை நான் பிளாக்மெயிலாம் பண்ண வரல, உனக்கு நான் ஆறுதல் சொல்ல வந்திருக்கேன், ஒரு அட்வைஸ் சொல்ல வந்திருக்கேன். இங்கே பாரு நல்லா தெரிஞ்சுக்கோ, அவள் நல்லவ கிடையாது அந்த ஷியூன், அதே மாதிரி செத்து போனவளும் வந்து நல்லவ கிடையாது, அதனால் நீ யோசிச்சு ஜாக்கிரதையாக இரு அப்படின்னு சொல்லி ஒரு அட்வைஸ் கொடுத்துட்டு போகிறாங்க. ஹீரோயினுக்கு கிளாஸில் ஒரு தெரிஞ்ச பையன் இருக்கான் ஃப்ரெண்டு, அவன்கிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க. ஸோ அவங்க அந்த வீடியோ எடுத்தவனோட ரூமை போய் பார்த்தா அவ்வளவு பென்ட்ரைவ், எல்லா பொண்ணுங்களையும் அந்த நாய் வீடியோ எடுத்து வச்சுருக்கு. அதில் நிறைய பேர் இருக்குது, அதில் செத்து போனவ பேரும் இருக்குது, நம்ம ஹீரோயின் பேரும் இருக்குது. அந்த ரெண்டு பென்ட்ரைவையும் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. செத்து போன பென்ட்ரைவோட இருக்குது இல்லையா, அதையே போட்டு பார்த்து நம்ம ஹீரோயின் பார்த்துட்ருக்காங்க. அப்போ தான் அவங்களுக்கு ஒரு ஷாக்கிங் நியூஸ் என்னென்னா, அந்த ரெப்பை லவ் பண்ணிட்டு தானே இருந்தாவ, ஆனால் பார்த்தா அவள் வேற ஒரு பையன் கூடயும் அஃபேரில் இருந்திருக்கா. அந்த வேற ஒரு பையன் யாரும் இல்லை, ஹீரோயினை வந்து அந்த பார்ட்டியில் ஒயின் ஊற்றி வந்து இது பண்ணா இல்லையா, அவளோட பாய் ஃப்ரெண்டு தான் யூல்ஹி இருக்கால, யூல்ஹியோட பாய் ஃப்ரெண்டு கூட இந்த செத்து போன பொண்ணு வந்து ரிலேஷன்ஷிப்பில், அதாவது கள்ளக்காதல் மாதிரி இருந்திருக்கா, ஆள் இருக்கும்போதே வேற ஒரு பையன் கூட. ஹீரோயின் ஷாக் ஆகுறா, என்ன நடக்குதுங்க, அப்போ அந்த பொண்ணு உண்மையாகவே கெட்டவ தானா அஜா சொன்ன மாதிரி அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஹீரோயின் உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்கு வேண்டி அந்த யூல்ஹியையும் அவன் பாய் ஃப்ரெண்டையும் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறான். அவங்க ரெண்டு பேரும் இங்கே நல்லா இருக்க மாதிரி தான் இருக்காங்க, ஜாலியாக அப்படியே ரொமான்டிக்காக. ஹீரோயின் அப்படியே உத்து பார்க்கும்போது அந்த யூல்ஹி கழுத்தில் ஒரு செயின் இருக்குது. நம்ம ஹீரோயினும் வந்து அந்த இறந்த பொண்ணுக்கிட்ட இருந்து ஒரு செயினை பார்த்தாங்களா, அதுவும் இதுவும் ஒரே மாதிரி செயினாக இருக்குது. அப்போது ஹஜாவும் அந்த பிளேஸ்க்கு வரா. ஹஜாவும் அந்த ரெப் இருக்கான்ல, அவங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுலேருந்தே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான். ஆனால் அந்த ரெப் எப்போ அந்த இறந்து போன பொண்ணை லவ் பண்ண ஆரம்பிச்சானோ அப்போவே இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் சண்டை. அந்த ரெப் இருந்துட்டு ஓவராக தான் பேசுகிறான். இங்கே பாரு ஹஜா, உனக்கு எப்பயுமே பிடிக்கல நான் அவளை லவ் பண்ணதை, எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குது, நீ தான் அவளை கொன்றுப்பியோன்னு சொல்லிட்டு இவளுக்கு கோவம் வந்துடுது. நான் கொன்னனா, உன் சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு நீ, அவளுக்காக நீ என்ன கொல்றேன்னு நினைக்கிறியா? அவள் என்ன ரொம்ப நல்லவன் நினச்சிக்கிட்டு இருக்கியா? அவளே ஒரு கேடு கெட்டவன்னொன்னே, இங்கே பாரு நான் அவளை லவ் பண்ண, அவளும் லவ் பண்ண, அவள் ரொம்ப நல்ல பொண்ணு, அவளை பற்றி தப்பாக பேசாதன்னு சொல்லிட்டு சொல்கிறான். அப்போ ஹஜ்ஜா இருந்துட்டு சொல்லிடுறாங்க, உனக்கு தாண்டா ஒன்றுமே தெரியாது முட்டாள், உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருக்கான்ல, அதாவது யூல்ஹியோட பாய் ஃப்ரெண்ட், அவனும் அவளும் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாங்க, உனக்கு அது கூட தெரில, உன் லவ்வர் எவன் கூட இருக்கான்னு கூட உனக்கு தெரில, நீ என்ன சொல்ல வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அது அந்த ரெப்புனால சுத்தமாக நம்பவே முடியல. ஏன்னா தன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டும் தன்னோட லவ்வரும் சேர்ந்து இவங்களுக்கு துரோகம் பண்ணியிருக்காங்கங்கிறத. இந்த விஷயம் கேட்டு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. இந்த யூல்ஹி உட்காந்து அழுக ஆரம்பிக்கிறா. அவள் ஹீஜாவோட ஃப்ரெண்டு தானே, ஏன் ஹஜ்ஜா இப்படி பண்ண, எனக்கு தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், என் பாய் ஃப்ரெண்டு அவ்வளோ ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாங்கன்னு எனக்கு தெரியும், ஆனால் வெளியே தெரிஞ்ச அவமானம்னு சொல்லிட்டு நான் அப்படியே அமைதியாக இருந்துட்டேன், இப்போ நீ எல்லாரும் முன்னாடியும் உண்மையை உடச்சிட்டேன், ஏன் இப்படி பண்ணுனேன்னு சொல்லிட்டு இந்த யூல்ஹி கத்திட்டுருக்கா. நான் ஏன் தெரியுமா யார்ட்டையும் சொல்லாமல் இருந்தேன், அந்த செத்து போனாலே அவள் அதையே வச்சு என்ன பிளாக்மெயில் பண்ணா தெரியுமா, அவளே ஒரு ஏழை, அவளை நம்ம எல்லாரும் சேர்ந்து புள்ளி பண்ணுறோன்னு சொல்லிட்டு என் பாய் ஃப்ரெண்ட் கூட இருந்து அதை அவளே வீடியோ எடுத்து அதை வந்து என்கிட்ட போட்டு காட்டி, நீ இனிமேல் என்னை புள்ளி பண்ணால் உன் பாய் ஃப்ரெண்ட் என்கிட்ட இருந்ததை சொல்லி எல்லார் முன்னாடியும் நான் அவமானப்படுத்திடுவேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாடி, அதனால தான் நான் அப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் வேறு சொல்கிறா. அப்போ தான் நமக்கு ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் காட்டுறாங்க. என்னென்னா அந்த கொலை நடந்த சம்பவத்தை காட்டுறாங்க. உண்மையாகவே அந்த செத்து போனவளை கொன்னது யாருன்னா வேறு யாரும் இல்லை, இந்த யுல்ஹி தான். இந்த மாதிரி தான் இந்த மாதிரி அவள் பாய் ஃப்ரெண்டோட எடுத்த ஒரு இல்லீகல் ரிலேஷன்ஷிப்புக்காக ஒரு கொலையவே பண்ணியிருக்கா அந்த யுல்ஹி. கடைசியில் நமக்கு கொலைக்காரி யாருன்னு தெரிஞ்சிருச்சு. அப்படி சாகும்போது அந்த செயின் மாட்டியிருக்கு, அதே தான் நம்ம ஹீரோயின் பார்த்துருக்காங்க. செயின் இல்லாதது யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு அதே மாதிரி வேறு செயினை பண்ணி போட்டுட்டா, அவள் தான் கொலை பண்ணியிருக்கா. அதே தான் ஹீரோயின் பார்த்துருக்காங்க. ஆனால் ஹீரோயினுக்கு அன்னைக்கு அது யாருன்னு தெரில, இருட்டாக தான் தெரிஞ்சிருக்கு. ஆனால் இந்த ஃப்ளாஷ்பேக் நமக்கு மட்டும் தான் காமிச்சாங்க, அங்கே இருக்க யாருக்குமே வந்து யூல்ஹி தான் கொலை பண்ணான்னு தெரியாது. ஹீரோயினுக்கு அந்த ஷையோன் மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்கா, அந்த ஹஜா தான் கொன்னான்னு சொல்ல போறியா இல்லையான்னு சொல்லிட்டு அப்படியே ஃபோன் பேசிகிட்டே மாடியில் நடந்து போய்கிட்டு இருக்கா அந்த ஷையோன்னு. அப்போ ஹீரோயின் நடந்து வந்துட்டுருக்காங்க. டக்குன்னு ஹீரோயின் பின்னாடி அந்த ஷையூன் மாடியிலேருந்து விழுகிறா. ஷையூனும் இந்த மாதிரியே வந்து விழுந்ததை ஹீரோயின் தான் பார்க்குறாங்க. ஷையூனை யாரா தள்ளி விட்டா அப்படிங்கிறதோட இந்த சீரீஸே முடியுது. இந்த ட்ராமா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Please like, comment, share and subscribe. Bye.